டிஎன்பிஎஸ்சியில் அதிகப்படியாக கேட்கக்கூடியதுன்னா இலக்கணத்தில் இருந்தாங்க. இன்றைக்கி இலக்கணத்துலேருந்து என்ன பார்க்க போகிறோன்னா குறிப்பு பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னா செயலே அல்லது காலத்தை வெளிப்படையாக காட்டாது, பண்புனை மட்டும் உணர்த்தி ஒரு பொருளினுடைய சொல்லின் இணைந்து முடியக்கூடிய சொல்லு தான் வந்து பெயரெச்சம். இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா நல்ல, அழகிய, பெரிய, இது போல் வந்து எடுத்துக்காட்டு அமையும். இது பார்த்திங்கன்னா மூணு விதமான காலத்துலேயும் நின்று வரும். அதாவது இறந்த காலத்தில், நிகழ்காலத்தில், எதிர்காலத்தில், இந்த மூணு காலத்துலேயுமே இந்த குறிப்பு பெயரெச்சம் வந்து மூன்று காலத்தையும் வெளிப்படையாக காட்டாமல் வரும். பண்பு பார்த்திங்கன்னா என்னென்ன பண்புகள் இருக்குன்னா பண்பினை மட்டும் உணர்த்துதல், காலத்தை வெளிப்படுத்தும், பெயர்ச்சொல்லு கொண்டு முடியக்கூடியதாக வந்து நம்ம குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு அதுக்கு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு வந்து நல்ல பையன். இதில் பாருங்கள், இங்கே நல்ல என்பது பண்பினை மட்டும் உணர்த்துகிறது. இது இறந்த காலம், நிகழ்காலம் அல்லது எதிர்காலத்தையே குறிக்கலை. பையன் என்ற பெயர்ச்சொல்லுடன் வந்து